தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது யாருக்கு? மீன ராசிக்கு. இன்றைய தை மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஆக மீன ராசியில் ஒரு சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதுதான் ஒரு சிறந்த தை மாதத்தினுடைய சிறந்த யோக அமைப்புகள். அதற்கான விளக்கங்களை பார்ப்போம். முதல்ல தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஆக முதலில் மீன ராசியில் உச்சம் பெற்ற சுக்கிரன், மேலும் ராகு தை மாத கிரக அமைப்புகள். மீன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் செல்வங்கள் சேரக்கூடிய ஒரு இடத்தில் குரு, ரிஷபராசியில் குரு, மூன்றாம் இடம் ரிஷபராசியில் குரு. மீன ராசிக்கு நான்காம் இடம் மிதுன ராசியில் செவ்வாய். மீன ராசிக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பெருக்கக்கூடிய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. மீன ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது, மீன ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதன், மீன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான். இப்ப முதல்ல வந்து கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற அடிப்படையில் மீனராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் எதிர்பாராத விபரீத ராஜயோகங்கள் மீனராசிக்கு உறுதி உறுதியாக உண்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல சகல ஐஸ்வர்யங்களும் சல சகல செல்வங்களும் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகின்ற, இருக்கிற கடன்லாம் முடிச்சு மனுஷன் நிம்மதியா இருக்க போறாப்பா. எல்லா கடனும் அடைய போகுது உங்களுக்கு. புதிய தொழில், புதிய வாழ்க்கை, புதிய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறது. இந்த தை மாதம் முதல் தலையிலாக மாறப்போகின்ற அத்தனை யோகங்களும் பெறப்போகிறார்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கு, மீன ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. மேலும் பரிவர்த்தனை யோகம் ஒன்று சிறப்பான யோகமாக, பரிவர்த்தனை என்றால் ஆச்சரியப்படத்தக்கூடிய தொழில், வியாபார, வருமானம், முன்னேற்றங்கள் அத்தனை தரக்கூடிய யோகம். பரிவர்த்தனை என்றால் என்ன? குருவின் வீடான மீனராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதும், மேலும் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் குரு இருப்பதும், குருவின் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கக்கூடியதான் பரிவர்த்தனை யோகம் இதற்கு பேர். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ரிஷபத்தில் சுக்கிரன், மீனத்தில் சுக்கிரன், பரிவர்த்தனை யோகம். இந்த பதிவு பரிவர்த்தனை யோகம் என்பது மற்ற கிரக அமைப்புகள் போல அல்ல. மிகவும் அற்புதமாக ஆச்சரியமான பல செல்வங்களை பல யோகத்தை தரப்போகிறது.
நல்ல வியாபாரம், நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானங்கள், நல்ல திருமண யோகங்கள், பல செல்வ யோகங்கள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தீரக்கூடிய, வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அத்தனை யோகங்களையும் செல்வங்களையும் தரக்கூடிய, அத்தனை ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஆச்சரியப்படத்தக்க ஒரு சாதாரண மனிதனை மிகப்பெரிய மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த மாதம் தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பொங்கலோ பொங்கல் என்று பால் பாலாக பொங்கக்கூடிய அனைத்து யோகங்களையும் தருவது இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்சம் பெற்ற பரிவர்த்தனை. மேலும் மீனராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்தில் கேந்திர வலிமையோடு இருக்கக்கூடியது. அதற்குரிய புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருப்பது. அப்ப நல்ல கலிக நல்ல இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொத்துக்கள் சேரும். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் புதன் இருப்பது கண்டிப்பாக ஒரு சொத்தை விற்பதாலும் சொத்தை வாங்குவதாலும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய, மிகப்பெரிய செல்வத்தை அடையக்கூடிய, மிகப்பெரிய லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. நல்ல வாகன யோகம் உண்டு, நல்ல திருமண யோகம் உண்டு, நல்ல வியாபார விருத்தி ஏற்படும். நிச்சயமாக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தால் அதிரடி மாற்றங்கள், அதிரடி அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்தின் இரண்டு செல்வ தூண்கள் என்று சொல்லக்கூடிய அசுரகுரு தேவகுரு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது ஆச்சரியப்படப்படக்கூடிய யோகத்தை தை மாதத்தில் உறுதியாக செய்யும். தை பிறந்தால் மீன ராசிக்கு நிச்சயமா பல யோகங்கள், பல ஐஸ்வர்யங்கள் நிச்சயமாக உண்டு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதெல்லாம் கவனிங்க. ஜோதிடம் என்பது எந்த பிரம்மன் நம்ம படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஜோதிடர் அந்த பலனை சொல்லுகின்ற ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது, ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. நிச்சயமாக எங்கேயும் குழப்பமில்லாத ஒரு சிறந்த யோக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.